பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஒரு முக்கியமான நாள், ஈஸ்டர் தின வாழ்த்துக்கள். இயேசு உயிர்த்தெழுந்த நாளை நினைவு கூறுகிற ஒரு நாள் இது. மரித்தும் உயிரோடு இருக்கிற ஒரே ஒருவர் இயேசு கிறிஸ்து தான். அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். பிறகு எதுக்கு நீங்கள் துக்கமாக இருக்கணும்? நீங்கள் ஒன்றும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது, துக்கமாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கிறதுனால நம்ம துக்கமாக இருக்கக்கூடாது. பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், நெருக்கங்கள் இருக்கலாம். அவர் உயிரோடு இருக்கிறதுனால இதெல்லாம் நமக்கு ஒன்றுமே இல்லை. அவர் எல்லாவற்றையும் கவனித்து கொள்ளுவார். சரியா? அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு எருசலேமில் இருக்கிற அவருடைய திறக்கப்பட்ட கல்லறை தான் பெரிய ஒரு சாட்சி. இது கூட எருசலேமில் இருக்கிற இயேசுவின் கல்லறையா? அது மாதிரி ஆச்சரியமா பார்க்குறீங்கல்ல? இல்லை, இது நால்மாவடியில் இருக்குது. நால்மாவடியிலையா இப்படி ஒரு இடம் இருக்குதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? நமக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் ஒரு தோட்டம், தேவனுடைய தோட்டம் என்ற ஒரு தோட்டத்தை ஆண்டவர் நமக்கு தந்து அது ஒரு ஜெப தோட்டமாய் உருவாக்கும்படி கட்டளையிட்டார். இந்த இடத்துல சில வருஷங்களுக்குள்ள இதை அப்படி உருவாக்கி இருக்கிறோம். இந்த இடத்துல நிறைய மாமரங்கள் இருக்கிறது, நிழல்கள் இருக்கிறது. இதுல நிறைய ஒவ்வொரு மாநிலத்தை குறித்த, மாவட்டத்துக்கு குறித்த விவரங்கள் எல்லாம் நாங்கள் எழுதி வைத்திருக்கிறோம். ஜனங்கள் நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பாங்க. இது ஜெபிப்பதற்காக தெய்வம் தெரிந்து கொண்ட ஒரு ஜெப தோட்டம். இந்த தோட்டத்துல தான் இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த அந்த கல்லறை இருக்குல்ல, எருசலேமில் இருக்கிற மாதிரியே அதனுடைய ரிப்ளிகாவை நாங்கள் இங்கே செய்து வைத்திருக்கிறோம். இந்த இடத்துல பல ஜெபங்கள் நடக்கும், சுகமளிக்கிற கூட்டம் நடக்கும், முழுஇரவு ஜெபம் நடக்கும். அதற்காக எல்லாம் இதை பயன்படுத்துகிறோம். நிறைய ஜனங்கள் இந்த தோட்டத்துல வந்து காத்திருந்து ஜெபம் செய்வார்கள். நீங்க கூட நால்மாவடிக்கு வரும்போது இந்த தேவனுடைய தோட்டத்துக்கு வாங்க, அங்கே இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன செய்தி வைத்திருக்கிறார்? அதுதான் செய்தி. வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் மரித்தது உண்மை, சிலுவையில ரத்த சிந்தி மரித்தது உண்மை. அவர் மரித்து விட்டாரா என்பதை சோதிப்பதற்கு போர் சேவகன் விழாவில ஈட்டினால் குத்துகிறான். இரத்தமும் தண்ணீரும் வெளிவருகிறது. இயேசு இவ்வளவு சீக்கிரத்தில் மரித்து விட்டாரா என்று ஆச்சரியப்படுகிறான். ரோம் அரசாங்கம் இந்த தண்டனை கொடுத்ததுனால மரணம் உறுதி செய்த பிறகுதான் அடக்கத்திற்கு அவர் அனுமதி கொடுப்பார்கள். அப்பொழுது அந்த காலத்துல ரோம அரசாங்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கான அரசாங்கம். அரசாங்கமே அந்த அதிகாரிகளை தீர்மானித்த பிறகுதான் அடக்கம் பண்ண அனுமதித்தார்கள். இயேசு மரித்தது உண்மை, அவர் அடக்கம் பண்ணப்பட்டது உண்மை. மூன்றாவது நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். சாத்தானை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். அவர் பயத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். அவர்தான் மரணத்திற்கு அதிகாரியாய் இருக்கிற பிசாசை ஜெயித்து மரணத்தின் மீது ஜெயம் எடுத்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதங்க, நான் உயிரோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களை பார்த்து சொல்றார், ஏதோ ஒரு காரியத்தை பயந்து கொண்டிருக்கிறீங்களா? மனிதரை குறித்த பயம், பிசாசை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், பொல்லாத மனிதர்கள் நிமித்தமாய் வருகிற நெருக்கத்தினால் பயம். என்ன பயம்? பயப்படாதுங்க. ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாத, நான் உயிரோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் உயிரோடு இருக்கிறதுனால இன்றைக்கும் அநேகருக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு உங்களுக்கு தன்னை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் இஸ்ரவேல் தேசம் போகும் பொழுது அந்த தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு கைடு கொடுப்பாங்க. அந்த சுற்றுலா துறையில் உள்ள கைடு, அவங்க ட்ரைனிங் எடுத்து படித்து முடிச்சிருக்கணும். அவங்கள தான் அனுமதிப்பாங்க, அவங்கள நியமிப்பாங்க. ஒரு பஸ்ஸுக்கு ஒரு கைடு இருப்பாங்க. அவங்க தான் அந்த இடங்களெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒரு சமயம் நாங்கள் போயிருந்த போது எங்கள் ஒரு ஐம்பது பேர் போயிருப்போம். எங்கள் பஸ்ஸில் ஒரு கைடு எங்களோடு இருந்து இடங்களெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காண்பித்தார். கடைசியில் ஒரு நாள் நாங்கள் வந்து அங்கங்கே ஜெபம் பண்ணுவோம், வசனத்தை தியானிப்போம், இதெல்லாம் கவனித்து கொண்டே இருந்தார். கடைசியாக ஒரு நாள் ஒரு ஹாலில் நாங்கள் கூடி ஸ்தோத்திர ஜெபம் செய்து அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்தோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவங்களை இயேசு தங்களை சந்தித்த விதம் அதெல்லாம் அவங்க அனுபவத்தை சாட்சியாக சொன்னார்கள். இதை பின்னால் நின்று கேட்டுக்கொண்டு இருந்த அந்த சகோதரர் எங்களிடத்துல வந்து, நானும் வந்து என்னுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லட்டுமா என்று கேட்டுக்கொண்டார். நான் சொன்னேன், சரி நீங்க சொல்லுங்க. ஏன்னா அவர் ஒரு இஸ்லாமிய சகோதரர், இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். அவர் வந்து கேட்டதுனால ஏதோ சொல்ல போகிறார், சரி சொல்லுங்க என்று சொன்னேன். அவர் எல்லாருக்கும் மத்தியில் அவர் சொன்னார், நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன். ஆனால் நான் வந்து இந்த தேசத்துல ஒரு கைடாக, வழிகாட்டியாக வேலை செய்வதற்கு படிக்கணும். அதுக்கான கோர்ஸுகள்லாம் படித்து எல்லா மதங்களை பற்றி படிக்கணும். முக்கியமாக யூத மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், இந்த மூணு மக்கள் தான், அந்த மதத்தின் மக்கள் தான் அதிகமாக அங்கே வருவாங்க. அவங்களுக்கு ஏற்றபடி இடங்களை காண்பித்து அவங்கவுங்க மத நம்பிக்கையின்படி அதை பற்றி விளக்கி சொல்லணும். எந்த மதத்தை பற்றி குறைத்தை பேசிடக்கூடாது. அது மாதிரி கரெக்டாக அவங்க வந்து கவர்மெண்ட்டே அவங்களுக்கு டீச்சிங் கொடுப்பாங்க. அந்த எக்ஸாம்லலாம் பாஸ் ஆகணும். அப்போ கிறிஸ்தவ மதத்தை குறித்து படிக்க ஆரம்பித்த போது இயேசுவை பற்றி அவர் படித்தாராம்.
அப்பொழுது அவர் சொன்னார், இயேசு சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தார் என்கிறது வந்து என்னால் நம்ப முடியவில்லை. அது எப்படி? ஏன்னா இஸ்லாமியர்கள் நம்ப மாட்டாங்க இயேசு சிலுவையில மரித்ததை. மரிக்கிறதுக்கு முன்னால இயேசுடைய சீஷர்கள் காப்பாற்றிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அவருடைய நம்பிக்கையாக இருந்தது. ஆனால் இத்தனை உலகம் முழுவதும் இத்தனை கோடி மக்கள் இயேசு மரித்தார் திரும்ப உயிர்த்தெழுந்தார் என்று நம்புறாங்களே, வேதத்தில் அப்படி எழுதி இருக்கிறது உண்மையா? அது எப்படி உண்மையா இருக்க முடியும்? மரித்தால் எப்படி உயிரோடு எழும்ப முடியும் என்பதாக யோசித்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் நித்திரை பண்ணிட்டாங்க. இவர் எக்ஸாமுக்காக அந்த பாடங்களை ப்ரிப்பேர் பண்ணும்போது தனியாக உட்கார்ந்து இதை குறித்து யோசித்த போது, இயேசு உயிரோடு இருக்கிறாரா, அவர் உயிர்த்தெழுந்தாரா, இதெல்லாம் சொல்லப்பட்டது உண்மைதானான்னு யோசித்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அந்த அறைக்குள்ள பிரகாசமான ஒரு வெளிச்சத்துல இயேசு வந்து நின்றார். ஒருவர் நிற்கிறத பார்த்த உடனே கண்கூடாக அவர் பார்க்கிறார். அதிர்ச்சி அடைந்தவராக இது யார் என்பதாய் கேட்டார். அவர் சொன்னார், நான் தான் இயேசு. நீ வந்து உயிரோடு இருக்கிறாரான்னு சொல்லி உன் மனதில் உண்மையான சந்தேகத்தோடு கேட்டல்ல, நான் மரித்தும் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் என்று இயேசு தன்னை உயிரோடு இருக்கிறவராக வெளிப்படுத்தி காண்பித்தார். நீ சந்தேகப்படாதே, நான் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தேன், உயிரோடு இருக்கிறேன் என்பதாக இயேசு பேசி மறைந்து போனார். அவர் சொன்னார், அதிலிருந்து நான் இயேசுவை என் ஆண்டவராக விசுவாசிக்கிறேன். அவர் மரித்தும் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நான் சாட்சி. எனக்கு அவர் தன்னை வெளிப்படுத்தினார் என்று நாங்கள் ஆச்சரியப்படும்படியாக அந்த சாட்சியை பகிர்ந்து கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, அந்த இயேசு தான் இப்போ உங்களோட பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நான் உயிரோடு இருக்கிறேன், நீருக்கு பயப்படுறேன்னு சொல்லுகிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, என் இயேசு மரித்தும் உயிரோடு இருக்கிறார், மரணத்தை ஜெயித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறார். நான் எதுக்கும் கலங்க தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, அவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, இன்றைக்கு இந்த நாளில் உங்களுடைய காரியத்தில் அற்புதம் நடக்கும். சொல்றீங்களா? இயேசுவே, நீர் உயிரோடு இருக்கிறீர், மரணத்தை ஜெயித்து பிசாசை ஜெயித்து உலகத்தை ஜெயித்து நீர் மறுபடியும் உயிரோடு கூட எழுந்தீர். நான் அதை விசுவாசிக்கிறேன். என்னோடு கூட இருக்கிறீர், எனக்குள் இருக்கிறீர், எனக்கு ஜெயம் தருகிறீர். இன்றைக்கு என் கூட வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கிறது. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.